எல்லோருக்கும் நமஸ்காரம். மாதா பிதா குரு தெய்வங்கள் திருவடிகளை போற்றி, ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா திருவடிகளை போற்றி. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இல்லறம் போற்றும், அதாவது ஒரு மனிதன் இல்லற வாழ்க்கை நடத்துகிறான் என்றால் அந்த இல்லற வாழ்க்கையின் பயன் என்னவென்றால் அன்பாகவும் அறநெறியிலும் வாழ்வதாகும். வள்ளுவர் பெருமானின் அறநெறிகளை பின்பற்றி வாழ்க்கையில் நாம் முன்னேறுவோம். இந்த வாரம் துக்ளக் இதழில் ஐநா சபைக்கும் சீனாவிற்கும் உள்ள சட்ட விரோதமான ஒரு தொடர்பை பற்றி அற்புதமான ஒரு கட்டுரை வந்துள்ளது. அதாவது ஐநா சபையின் மனித உரிமை கழகத்தின் ஆணையராக இருக்கும் எம்மா எமிலி என்னும் அதிகாரி அவர்கள் ஒரு தகவலை தெரிவித்திருக்கின்றார். அதாவது சைனா ஐநா சபையின் முக்கிய தலைவர்களுக்கு லஞ்சம் கொடுத்து தனது விருப்பப்படி நடக்க வைக்கிறது என்று பிரிட்டிஷ் நாடாளுமன்ற வெளியுறவு குழுவிடம் அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த செய்தியானது ஐநா சபையின் புகழிற்கு ஒரு களங்கமாகவும் ஐநா சபையின் தற்போதைய நிலை பற்றியும் இந்த உலகத்திற்கு தெரிவிக்கின்றது. ஐநா சபையில பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ரெண்டு சபைகள் இருக்கின்றன. மனித உரிமை கழகம்னு ஒரு சபை இருக்கு. இன்னொரு சபை மில்லினியம் டெவலப்மெண்ட் கோல்ஸ், அதாவது MDG சபைன்னு ஒன்று இருக்கு. அதாவது 21ஆம் நூற்றாண்டில் உலக நாடுகள் எந்த பாதையில் எந்த கொள்கைகளை செல்ல வேண்டும் என்பது அந்த கொள்கைகளை வகுக்கும் ஒரு குழு அது. அந்த ஐநா சபையில் தான் ஒவ்வொரு நாடும் எப்படி நடந்துக்கணும்னு அவங்க முடிவெடுக்கிறாங்க. அந்த ரெண்டு குழு இருக்கு பத்தில, மனித உரிமை குழு ஒன்று, இந்த MDG குழு, ரெண்டு குழுவிலும் இருக்கிற உயர் அதிகாரிகளுக்கு சைனா லஞ்சம் பணம் அதெல்லாம் கொடுத்து தன் பக்கம் தனக்கு சார்பாக நடக்க வேண்டும் என்று எமிலி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இந்த விஷயம் பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தின் இணையதளத்திலையும் வந்திருக்கு. அதாவது உலகத்தில் வளர்ந்த நாடுகள் எல்லாம் மனித வளம் என்ற அந்த மனித வள உரிமை என்ற ஒரு பெயரை சொல்லி வளர்கின்ற நாடுகளை மிரட்டி வருகின்றன. இது உலகம் அறிந்த விஷயம். ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு முன்பு அமெரிக்கா ஐக்கிய நாடுகள் சொல்றபடிதான் ஐநா சபை கேட்டு வந்தது. இப்ப பாத்தீங்கன்னா சைனா சொல்றபடி ஐநா சபை கேட்டு வருகிறது. இது வந்து அமெரிக்காவோட இதுல இருந்து என்ன தெரிகிறதுனா, அமெரிக்க நாடுகளுக்கும் மேற்கத்திய நாடுகளுக்கும் அவங்களுடைய வேல்யூ ஐநா சபையில குறைஞ்சு போயிடுதுன்னு தெரிகிறது. இப்போ சைனால இப்ப ரீசெண்டா இந்த கொரோனா வைரஸ் வந்தது பத்தி, அது வந்து சைனாவால் உருவாக்கப்பட்ட செயற்கை வைரஸ். அதை பத்தி விசாரணை நடக்காதபடி ஐநா சபையை தன்னுடைய லஞ்சத்தினால் அதன் மனதை மாற்றி இருக்கிறது என்று எமிலி அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கின்றார். இப்பொழுது ஐநா சபையின் செக்ரட்டரியா இருக்கும் குட்டரஸ் வந்து இந்த கரோனா விஷயத்துல வந்து சைலண்டா இருக்கார். இன்னும் சொல்ல போனீங்கன்னா, இப்ப ரீசெண்டா நமது பாரத தேசத்தில் நடக்கும் பாராளுமன்ற தேர்தல் ஜனநாயக முறைப்படி நடக்குமா அப்படின்னு கூட குற்றம் சாட்டியிருந்தார் குட்டரஸ் அவர்கள். அவர் சொல்றது கேட்டுதான் இந்த ஊர் நம்ம ஊர்ல இருக்க எதிர்கட்சிகள் எல்லாம் மோடி அவர்களை குற்றம் சாட்டின. இப்போ ஐநா சபையின் இந்த எமிலி அவர்கள் குற்றச்சாட்டு வைத்த பிறகு இப்பொழுது இருக்கும் எதிர்கட்சிகள் மீண்டும் மோடிஜி அவர்களை குற்றம் சாட்டினால் சைனாவிற்கும் குட்டரஸ் அவர்களுக்கும் ஆதரவாக நமது இந்த எதிர்கட்சிகளும் செயல்படுகின்றன உலகத்திற்கு ஈஸியா தெரிஞ்சிடும். மேலும் அமெரிக்கா ரஷ்யாவை வீழ்த்த வேண்டும் என்று சைனாவை வளர்த்தது. கடைசியில் அமெரிக்காவே சைனாவோட பொருளாதாரத்திற்கு அடிமையாகும் நிலைமை இப்போது வந்துவிட்டதால் அமெரிக்கா நமது பாரத தேசத்தின் வலிமையான நிலைமையை பார்த்து நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது உலக நாடுகள் எல்லாம் மோடிஜி அவர்களின் திறமையான வலிமையான செயல்முறைகளை பார்த்து பாரதத்தின் வலிமையை உணர்ந்து நம்மை நோக்கி வருகின்றன. ஆக மூன்றாவது முறையும் மோடிஜி அவர்கள் பிரதமராக வந்தால்தான் நமது தேசத்தின் வலிமை இன்னும் அதிகமடைந்து உலக நாடுகளின் கருத்துக்கள் எல்லாம் நாம் ஒன்று திரட்டி ஐநா சபையின் இந்த தவறுகள் எல்லாம் திருத்துவதற்கு நமது பாரத தேசம் மீண்டும் வலிமை பெறும். ஆக பாரத தேசத்தின் பெருமையை உணர்ந்து நாம் அனைவரும் நமது தேசம் மேலும் மேலும் வலிமை பெறுவதற்கு பிரதமர் மோடிஜி அவர்களை மீண்டும் பிரதமராக இறைவனை பிரார்த்திப்போம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம், பாரத் மாதா கி ஜெய்.